127 வருஷத்துக்கு அப்புறம் ஒரு விஷயம் நம்ம நாட்டுக்கு திரும்பி வந்திருக்குன்னா நம்புவீங்களா? அதுவும் புத்தரோட புனித பொருட்கள். செமமாசான விஷயம்ங்க. தெரியுமா? 1898ஆம் வருஷம் நம்ம உத்தரப்பிரதேசத்துல பிப்ரஹ்வான்னு ஒரு இடத்துல ஒரு பழைய ஸ்தூபிய அகழ்வாராய்ச்சி செஞ்சாங்க. அப்போ புத்தரோட சாம்பல், எலும்புத் துண்டுகள், ரூபி, தங்கம்னு புனிதப் பொருட்கள் கிடைச்சது. ஆனா பிரிட்டிஷ் ஆட்சி காலத்துல இதெல்லாம் நம்ம நாட்டை விட்டு வெளியே போயிடுச்சு. கிட்டத்தட்ட ஒரு நூற்றாண்டுக்கு மேல காத்திருந்து இப்போ அந்த பொருட்கள் நம்ம தாய்நாட்டுக்கு திரும்பி வந்திருக்கு. அந்த புனித பொருட்கள் ஹாங்காங்ல ஏலத்துக்கு வந்தப்போ நம்ம மத்திய அரசு சும்மா இல்ல, போராடி பேசி யுனெஸ்கோ உதவியோட எல்லாத்தையும் மீட்டு கொண்டு வந்திருக்காங்க. பிரதமர் மோடி கூட இது ஒவ்வொரு இந்தியனுக்கும் பெருமைன்னு சொல்லியிருக்காரு. இந்த பிப்ரஹ்வா ஸ்தூபி புத்தரோட இறுதி சடங்குகளோட சம்பந்தப்பட்ட ஒரு முக்கியமான இடமாம். அதனால இந்த பொருட்கள் வெறும் எலும்பு துண்டுகள் இல்ல, நம்ம கலாச்சாரத்தையும் ஆன்மீகத்தையும் உலகத்துக்கு சொல்லும் ஒரு சாட்சி. இப்போ இந்த புனித பொருட்களை பிப்ரஹ்வாவிலேயோ இல்ல தேசிய அருங்காட்சியகத்திலேயோ பத்திரமா வைக்க போறாங்களாம். 127 வருஷத்துக்கு அப்புறம் புத்தரோட நினைவுகள் இந்தியாவுக்கு திரும்பி வந்திருக்கிறது. உலக பௌத்தர்களுக்கும் நம்ம நாட்டு மக்களுக்கும் ஒரு உணர்ச்சிபூர்வமான தருணம். உண்மையிலேயே இது ஒரு வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்வுதானே? என்ன நினைக்கிறீங்க நண்பர்களே?